இந்தியாவிலே மிக உயரமான சிவன் சிலை எங்க இருக்கு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். கர்நாடக மாநிலத்தில் வடகனரா மாவட்டத்தில் இருக்க முருதேஸ்வரா ஆலயம் தான் அது. அழகான மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கும் அரபிக்கடலுக்கும் இடையில அமைந்தது தான் இந்த ஆலயம். திராவிட கட்டடக்கலையோட சேர்ந்து சாளுக்கிய மற்றும் கடம்பா சிற்பங்களை கொண்டது இந்த சிவாலயம். கடற்கரை ஓரமா அமைந்த தீவு போன்ற மலையில இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில்ல உள்ள சிவன் சிலை தான் இங்கு பிரபலம். கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு மீட்டர் உயரம் கொண்ட சிவன் சிலை இந்தியாவிலே மிக உயரமானது அப்படின்னு சொல்றாங்க. அதுபோல இந்த ஆலயத்தின் கோபுரமும் குறிப்பிடத்தக்கது. இருநூத்தி முப்பத்தி ஏழு அடி உயரம் உள்ளது இந்த ஆலயத்தின் கோபுரம். இது இந்தியாவிலேயே மிக உயரமான கோபுரங்கள்ல இரண்டாவது உயரமான கோபுரம்னு சொல்றாங்க. இருபது மாடிகள் கொண்ட இந்த ராஜகோபுரத்துல சென்று பார்க்க லிப்ட் வசதியும் இருக்கு. இருபது மாடிகள் கொண்ட இந்த கோபுரத்தின் உச்சியிலிருந்து பார்க்க சுற்றியுள்ள கடல் பரப்பு மிக நீண்டதா தெரியும். அழகான கடற்கரை, நீர் விளையாட்டு என இங்க சுற்றுலா பயணிகளுக்கான அனைத்து அம்சங்களும் இங்க நிறைய இருக்கு. கடற்கரை அழகோட கடவுளின் தரிசனமும் சேர்ந்தே இருக்கிற முருதேஸ்வரா ஆலயத்தை ஒரு முறை போய் பார்த்துட்டா வாங்களேன்.